வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். கடந்த முறை கோ பேக் மோடி என்றோம், இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்ல வேண்டும். உதயநிதி ஸ்டாலின் விசிக வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இனி விரிவான செய்திகள். விழுப்புரத்தில் நடந்த பிரச்சாரத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பரப்புரை நிகழ்த்தினார். 8வது நாளாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறேன். 13 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு பிரச்சாரத்தை முடித்துவிட்டு வந்திருக்கிறேன். வரும் வழியில் மக்கள் இந்தியா கூட்டணிதான் வெற்றி பெறும் என்று வாழ்த்து வழி அனுப்பினார்கள். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விசிக ரவிக்குமார் வெற்றி பெறுவார். இது பிரச்சார கூட்டமா அல்லது வெற்றி விழாவா என்று கேள்வி எழுப்பினார். வாக்கு சேகரிக்கத்தான் வந்தேன். ஆனால் என்னை விட நீங்கள் தான் மிகுந்த ஆர்வமாக இருக்கிறீர்கள். பானை சின்னத்தை வேண்டுமென்றே முடக்கி வருகின்றனர். சின்னம் கிடைத்தாலே நமக்கு பாதி வெற்றி. ரவிக்குமாருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கு மோடிக்கு வைக்கும் வேட்டு. கடந்த முறை கோ பேக் மோடி என்றோம், இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்ல வேண்டும். குறைந்தது 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நான் வாரம் இருமுறை விழுப்புரத்திற்கு வந்து உங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் பணியில் ஈடுபடுவேன் என்று வாக்குறுதி அளிக்கிறேன். எனவே நீங்களும் வேட்பாளரை வெற்றி பெற வைக்க வேண்டும். தொடர்ந்து திமுக ஆட்சியில் விழுப்புரத்திற்கு செய்யப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டார். G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
அங்க இருக்கக்கூடிய கோவிட் மருத்துவமனை நோயாளிகளுக்கு தரமான மருத்துவம் பார்க்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச இந்தியாவிலே தைரியமான ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான். இருந்து காட்பாடி இடையே இருவழி ரயில் பாதை அமைத்து தரப்படும். இதெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் அண்ணன் ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களித்து அவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயம் இதையெல்லாம் தலைவர் செஞ்சு கொடுப்பார். அதற்கு சில உதாரணங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து முதலமைச்சரா அமர வச்சாங்க. நம்முடைய தலைவர் வந்து யார் காலையும் ஸ்டாலின் கலைஞருடைய மகன். அவர் மக்களை சந்திச்சு மக்கள் வாக்களிச்சு மக்கள் அவரை முதலமைச்சரா தேர்ந்தெடுத்தாங்க. சரியா? அப்போ 2021 நாம பதவி அப்படி தெரு வந்தீங்கன்னா வெளியில வந்தீங்கன்னா உங்களை போலீஸ் கைது செய்யும், ராணுவம் கைது செய்யும், தடியடி நடத்துவாங்க. நீங்க எழுப்புற ஒளியில கொரோனா வைரஸ் பயந்து ஓடி போயிடும். நீங்க இப்ப சிரிக்கிறீங்க, ஆனா உங்கள நிறைய பேர் அதை செஞ்சிருப்பீங்க, செஞ்சிருப்பீங்கல்ல? சும்மா சொல்லுங்க, எல்லாருமே பயத்துல செஞ்சிருப்பாங்க. சத்தியமா நான் செய்யல. இதுதான் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கோவிட் டைம்ல செஞ்ச தைரியமான ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான். அது மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே அதிகமான கோவிட் ஊசி போட்டு இந்தியாவிலேயே ஒரு மாநிலம் விரைவில் மிக அதிகமாக கோவிட் தொற்றிலிருந்து வெளில வந்த மாநிலம் எது தெரியுமா? நம்முடைய தமிழ்நாடு தான். இன்னும் சொல்ல போனா பெண்கள் மேலாடை அணிவதற்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனா அதையெல்லாம் அந்த தடையெல்லாம் உடைச்சதுதான் நம்முடைய சமூக நீதி இயக்கம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.